கிருஷ்ணகிரி அருகே உள்ள கண்ணம்பள்ளி வெங்கட்ரமணா சுவாமி திருக்கோவில் ராஜகோபுரம் மற்றும் முன் மண்டபம் கட்டுவதற்கான பணியினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கண்ணம்பள்ளி கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ வெங்கட்ரமணா திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவில் சின்ன திருப்பதி என்று அழைக்கப்படுவதால் இந்த திருக்கோவிலுக்கு நாள்தோறும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான ஆந்திரா மற்றும் கர்நாடகாவிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது உண்டு. இந்த பழமையான திருக்கோவிலை புதுப்பிக்கும் வகையில் தமிழக அரசு சுமார் 2.82 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதற்கான பூமி பூஜை திருக்கோவில் முன்பாக நடைபெற்றது. இந்த கட்டுமான பணியினை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக பூமி பூஜையை துவக்கி வைத்தார். இதனையடுத்து இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஸ்ரீ வெங்கட்ரமணா சுவாமி திருக்கோவில் ராஜா கோபுரம் சுமார் 2 கோடியே 82 லட்சம் மதிப்பீட்டில் புதுப்பித்தல் மற்றும் கோவில் முன் மண்டபம் கட்டுவதற்கான பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்ட இந்து அறநிலைக்குழு தலைவர் ரஜினி செல்வம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், மீசை அர்ஜுனன், ஆனந்தன், சரவணன் உள்ளிட்ட இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
சாமி கொஞ்சம் கொடுத்துட்டு வரேன். கேமரா பண்ண.
நீங்க அந்த பக்கம் போற கேமரா பண்ண கழுத்து பிடிக்கும். சாமி இங்க பாருங்க.
பின்னாடி விளக்கு.
சார் இங்க பாருங்க சார். 3 டைம் கொடுங்க போதும். வெங்கடேஷ்ண்ணா.
நான் பாருண்ணா அப்படியே.
கேமரா பண்ண. ஓகேண்ணா.
ரஜினி அண்ணா. அண்ணா.
ரஜினிண்ணா.
அண்ணா இங்க பாருண்ணா அப்படியே.
அர்ஜுன்.